வணக்கங்க, எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொறுப்பான குடும்ப தலைவர்களை இதை நிச்சயமாக நீங்கள் காண வேண்டும். பல பொறுப்பான குடும்ப தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? என் குடும்பத்தை நான் பாதுகாப்பதில் மிகவும் மிகவும் சிரத்தை எடுத்துக்கொள்கிறேன். என் மனைவி மக்களை பாதுகாப்பதில் நான் மிகவும் சிரத்தை எடுத்துக்கொள்கிறேன். என் சொத்தினை வளர்ப்பதில் நான் மிகவும் சிரத்தினை எடுத்துக்கொள்கிறேன். நான் சம்பாதிக்க பணம் என் மனைவி என் மக்களுக்கு சென்று சேர்வதில் மிக சிரத்தை ஏற்படுத்திக் கொள்கிறேன். நான் மிக மிக பொறுப்பாக இருந்து ஒவ்வொரு பணத்தையும் மிக அழகாக சேமித்து அதை என் குடும்பத்தாருக்கு நலனுக்காக பெரிதும் பாடுபடுகிறேன் என்று இருப்பவரா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய அழகான குடும்ப தலைவர். ஆனால் இதை நிச்சயம் மறவாதீர். உங்கள் பிள்ளை சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்காதீர். உங்கள் பிள்ளை எதை கேட்டாலும் நான் வாங்கி தருவேன், எதை கேட்டாலும் நான் வாங்கி தருவேன் என்று உங்கள் எல்லைக்கு அப்பால் சென்று வாங்கி தராதீர். இல்லை என்ற வார்த்தையினை உங்கள் பிள்ளைகளிடம் பிரயோகி பிரயோகிச்சனப்படுத்த கற்றுக்கொள் கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக பெரும்பாலான நல்ல குடும்ப தலைவர்கள் இதை செய்வதே இல்லை. அவர்கள் என்ன கேட்டாலும் செய்து கொடுக்கிறார்கள். அதில் பலவிதமான தவறுகள் ஏற்படுகிறது. நிச்சயமாய் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளின் மார்க் ஷீட், அதாவது அவர்களுடைய மதிப்பெண் என்னவென்று பெரும்பாலான நல்ல குடும்ப தலைவர்கள் பார்ப்பதே இல்லை. அவர்களுடைய மதிப்பெண் என்னவென்று கேட்டால் அவர்களுக்கு பெரும்பாலாக தெரிவதே இல்லை. ஆனால் அதை விடுத்து அவர்களை பெரும் பொருட்செலவில் எங்கெங்கோ கேபிட்டேஷன் என்ற பெயரில் சேர்த்து மகிழ்கிறார்கள். இதை விடுத்து அவர்கள் முதலிலிருந்தே நல்ல மதிப்பெண்களை பெறுகிறார்களா, நாம் அடுத்த நிலைக்கு அவர்கள் எப்படி செல்ல வேண்டும், அவர்களுக்கு நம்மால் ஆன கைடன்ஸ் கொடுக்கப்படுகிறதா என்றால் அங்கே மிகப்பெரிய கேள்விக்குறிதான் உள்ளது. என் பிள்ளையோடு நான் நிச்சயமாக நன்றாக பேசிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் வந்து பேசி மகிழ்கிறது என்பவராக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அந்த பொறுப்பான குடும்பத் தலைவரில் கூடுதல் பலம் சேர் சேர்க்கப்படுவதில் மிக பெருமிதம் கொள்பவராக இருப்பீர். ஆனால் பல பல இடத்தில் அந்த பொறுப்பான குடும்பத் தலைவர் நிச்சயமாக பிள்ளைகளிடம் பேசுவது பெரும் வினாவாகவே உள்ளது. பெரும் நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள். என் குடும்பத் தலைவர்களே, உங்கள் மனைவியாகட்டும் உங்கள் பிள்ளைகளாகட்டும் நிச்சயமாக இல்லை என்ற சொல்லை நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்த வேண்டும். உங்களால் முடிந்தவரை அவர்களுக்கு உழையுங்கள். உங்களை மீறி நீங்கள் உழைத்து உங்கள் உடல் உங்கள் உடல்நலத்தை கேடுகட்ட நிலையில் கொண்டு செல்லாதே. நீங்கள் ஆம் ஆம் என்று சொல்லும்போது ஒரு நிலையில் நீங்கள் இல்லை என்று சொல்லும்போது அது பெரும் துயரமாக உங்கள் குடும்பம் மத்தியில் மாறக்கூடிய சூழல் உருவாகி நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர். ஆகையால் குடும்ப தலைவர்களை எந்த விதத்திலும் நீங்கள் பேலன்ஸ் செய்து அதை நீங்கள் செய்து கொண்டிருந்தாலே போதும், உங்கள் குடும்பம் உங்கள் பின்னால் இருந்து உங்களை தட்டி உங்களை மேலோங்கி நிற்க உதவும். அதை விடுத்து நீங்கள் ஆம் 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 என்று சென்று கொண்டே இருந்தால் நீங்கள் தனிமை உலகத்திற்கு செல்லப் போகிறீர்கள்.